Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம TODDLE work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கேட்டிருக்கிறாங்க ஏசியா பசிபிக் ரீஜியனுக்கு. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் கண்டிப்பாக பேச தெரியணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் curriculum, Indian curriculum, American curriculum இதை பற்றின கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 18,000. நீங்கள் இந்த கரிக்குலம் ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி ரிவிஷன் பண்ணி தருவாங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் பெங்களூரில் ஆஃபீஸ் இருக்குது. பட் இது completely work from home opportunity தான். பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க. உங்களுடைய நேமு, இமெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய அப்டேட்டட் ரெஸ்யூம் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.